கும்பகோணத்தில் வன்னியர் சங்கம் சார்பில் நடைபெறவுள்ள மாநாட்டில் கடலூர் மாவட்டத்தில் இருந்து திரளானோர் பங்கேற்பது என பாமக கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. கடலூர் தெற்கு மாவட்ட பாமக ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் செல்வ மகேஷ் தலைமையிலும் மாவட்ட தலைவர் தேவதாஸ் படையாண்டவர் முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி, வன்னியர் சங்க மாநில தலைவர் பூத்தா அருள்மொழி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்று நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினர். கும்பகோணத்தில் வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி வன்னியர் சங்கம் சார்பில் நடைபெறவுள்ள சோழமண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாட்டில் கடலூர் மாவட்டத்தில் இருந்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பது என முடிவெடுக்கப்பட்டது.
அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சமுதாயங்கள், ஜாதி சங்க தலைவர்கள் எல்லாம் பங்கேற்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த மாநாட்டுடைய நோக்கம் என்னன்னா, மதத்தின் பெயராலும் ஜாதியின் பெயராலும் தமிழ்நாட்டில் சண்டை சச்சரவுகள் கூடாது, ஒரு துளி ரத்தம் சிந்தக்கூடாது, எல்லோரும் சகோதரர்களாக நல்லிணக்க உணர்வோடு வாழ வேண்டும் என்பதை எடுத்து காட்டுகிற ஒரு மாநாடு.
இதனிடையே கும்பகோணம் மாநகராட்சிக்குட்பட்ட கொட்டையூர், மூப்பங்கோவில், பெருமாண்டி உள்ளிட்ட பகுதிகளில் வன்னியர் சங்க மாநில செயலாளர் திருக்கச்சூர் ஆறுமுகம், தஞ்சை மாவட்ட செயலாளரும் மாநாட்டுக்குழு தலைவருமான மா க ஸ்டாலின் உள்ளிட்டோர் பொதுமக்களுக்கு சோழமண்டல மாநாடு குறித்த துண்டறிக்கைகளை வழங்கி அழைப்பு விடுத்தனர்.
இந்த மாநாட்டில் இந்த பகுதியில் இருக்கிற மக்களை அனைவரும் அனைத்து சமுதாயத்தையும் அழைக்கிற வகையில் இன்றைய தினம் கும்பகோணத்தில் பல்வேறு வீதிகளிலே இதுபோன்ற அழைப்புகளை கொடுத்து மக்களை சந்தித்து அனைவரும் இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்து வந்து கொண்டிருக்கிறோம்.
இதனிடையே நெய்வேலி என் எல் சியில் பணிபுரியும் ஒப்பந்த மற்றும் என்கோசர்வ் தொழிலாளர்களை வஞ்சிக்கும் நிர்வாகத்தை கண்டித்தும் அதற்கு உறுதுணையாக செயல்படும் பேச்சுவார்த்தை சங்கங்களை கண்டித்தும் பாட்டாளி தொழிற்சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொழிற்சங்க செயலாளர் செல்வராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தலைவர் குமாரசாமி, பொருளாளர் ஆறுமுகம், அலுவலக செயலாளர் முருகவேல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நிர்வாகத்திற்கும் எங்களுடைய கோரிக்கையாக வைப்பது என்று சொன்னால், இதை மறுபரிசீலனை செய்து இந்த டபிள்யூ ஜீரோ ஐயும் டபிள்யூ ஜீரோவையும் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாகவும், பேச்சுவார்த்தை சங்கங்கள் அவருடைய சுயநல போக்கோட கண்டிக்கின்ற வகையில் இந்த நடக்கக்கூடிய கண்டன ஆர்ப்பாட்டம். ஆகையினாலே அவர்களின் பின்னால் பாட்டாளி தொழிற்சங்கம் என்றைக்கும் இருக்கும். தொழிலாளருடைய கோரிக்கைகளை என்றைக்கும் சமரசம் செய்யாமல் பாட்டாளி தொழிற்சங்கம் தொடர்ந்து போராடும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.